வணக்கம். உண்பது அல்லது குடிப்பது அல்லது இரண்டையுமே ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தவிர்ப்பது உபவாசம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது உடல் நலம் பேணுவதற்காகவோ அல்லது ஆன்மீக காரணங்களுக்காகவோ பின்பற்றப்படுது. பண்டைய கால மதங்களில் மக்களை, குறிப்பாக பூசாரிகளை அவர்களின் தெய்வங்களை அணுகுவதற்கு தயார்படுத்துறதுக்காக உண்ணாவிரதம் ஒரு நடைமுறையாக மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த பழக்கமே இஸ்ரவேலர்களுக்குள்ளும் வந்திருக்க வேண்டும். கடவுளுக்காக உபவாசம் இருக்கிறதா சொல்லி இன்னைக்கு இந்த நாள், அதனால் நான் விரதம், எதுவுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு பெருமைக்காக சொல்லிக்கொண்டும் தங்கள் முகத்தை சோர்வாகவும் தங்கள் உடலை பலவீனமாகவும் காட்டிக்கொண்டு மற்றவர்களிடம் பாராட்டு பெற நினைப்பவர்கள் கடவுளிடமிருந்து எந்த நன்மையையும் பெற முடியாது அப்படின்னு இயேசு தெளிவாக சொல்லியிருக்கார். அதை மத்தேயு 6ஆம் அதிகாரம் 16 முதல் 18 வசனங்களில் பார்க்கலாம். நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரைப் போல் முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாயிருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டுமே தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார் என்று அந்த வசனங்கள் சொல்கின்றன. நோன்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அதற்கு நமது பிதாவாகிய jehovah எப்படி கைமாறு அளிப்பார் என்பதையும் பற்றி ஏசாயா புத்தகத்திலிருந்து தெரிஞ்சுக்கலாம். இஸ்ரவேல் மக்களிடம் ஏசாயா தீர்க்கதரிசியை பேச அனுப்பிய போது கடவுள் இப்படி சொன்னார்: நாங்கள் உண்ணா நோன்பிருந்த பொழுது நீர் எங்களை நோக்காதது ஏன்? நாங்கள் எங்களை தாழ்த்தி கொண்ட போது நீர் எங்களை கவனியாதது ஏன் என்கிறார்கள். நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகின்றீர்கள், உங்கள் வேலையாட்கள் அனைவரையும் ஒடுக்குகின்றீர்கள். இதோ வழக்காடவும் வீண் சண்டையிடவும் கொடுங்கையால் தாக்கவுமே நீங்கள் நோன்பிருக்கிறீர்கள். இன்று போல் நீங்கள் உண்ணா நோன்பிருந்தால் உங்கள் குரல் உன்னதத்தில் கேட்கப்படாது. ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் உண்ணா நோன்பின் நாளாக தெரிந்து கொள்வது? ஒருவன் நாணலைப் போல் தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கேற்ற நோன்பு? இதையா நீங்கள் நோன்பு என்றும் ஆண்டவருக்கு உகந்த நாள் என்றும் அழைக்கின்றீர் என்று இந்த பதிவு சொல்லுது. இந்த வசனங்களிலிருந்து ரெண்டு விஷயங்களை புரிஞ்சிக்க முடியுது. முதலாவது, நோன்பு இருக்கிற ஜனங்களுடைய நோக்கம் தவறாக இருக்கு அப்படின்னு கடவுள் சொல்றார்.
தங்களுடைய சொந்த ஆதாயத்துக்காக தான் அவங்க நோன்பு இருக்கிறாங்க அப்படின்னும், கொடுமையான செயல்களை செய்கிறாங்க, வேலையாட்களை ஒடுக்குறாங்க, தங்களுக்குள்ள சண்டையிட்டு கொள்கிறாங்க, பிறகு தங்கள் தவறுகளை மறைப்பதற்காக நோன்பும் இருக்காங்க என்று கடவுள் சொல்கிறாரு. அதனால தான் இத்தகைய நோன்பை அவர் விரும்புறது இல்லை. இரண்டாவது காரணம், நம்மை நாமே வருத்தி கொள்வதையும் கடவுள் விரும்புறதில்லை. தன் பிள்ளை பசியால் வாடுறத ஒரு தாயால் பொறுத்து கொள்ள முடியுமா? தன் பிள்ளை நல்ல உடைகள் உடுத்தாமல் இருக்கிறத ஒரு தந்தையால் தாங்கிக்க முடியுமா? மனித தாய் தந்தையரே அதை விரும்பாத போது அன்பே உருவான கடவுள் அதை விரும்புவாரா? ஒருவர் தன்னை பசியால் வருத்தி கொள்வதும் சாக்கு உடையை அணிந்து கொள்வதும் கடவுளுக்கு பிடிக்குமா? அப்படியானால் நோன்பு எப்படி இருக்க வேண்டும்? அதை 6 மற்றும் 7ஆம் வசனங்கள் சொல்கின்றன. கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதும் அன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு. பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு அப்படின்னு கடவுள் சொல்றார். அடிமைகளை வைத்துக் கொள்வது அன்றைக்கு இஸ்ரவேலர்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தது. அதனால அந்த அடிமைகளை கொடுமையாக நடத்தாதபடிக்கும் அவர்களுக்கு விடுதலை வருஷம் வரும்போது அவர்களை விடுவிக்க வேண்டும் அப்படின்னும் கடவுள் அறிவுறுத்துறார். இன்றைக்கு இது முதலாளிகளுக்கு பொருந்தும். அவர்கள் தங்களுடைய வேலையாட்களுக்கு ஏற்ற கூலியை கொடுப்பதும் அவர்களை கொடுமையாக நடத்தாதபடிக்கு பார்த்து கொள்ளவும் வேண்டும். 7ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது எல்லாருக்குமே பொருந்தும். பசியில் வாடுறவங்களுக்கு உணவு கொடுப்பதும் தங்குவதற்கு இடமில்லாமல் இருப்பவருக்கு தங்க வசதி செய்து கொடுப்பதும் உதவி கேட்டு வருபவருக்கு முகத்தை திருப்பிக் கொள்ளாமல் அல்லது அவங்களை கண்டு ஒளிந்து கொள்ளாமல் அவங்களுக்கு தேவையான உதவியை செய்து கொடுக்கவும் வேண்டும். இதுவே கடவுள் விரும்பும் நோன்பு. அப்படிப்பட்ட நோன்பு இருக்கிறவங்களுக்கு jehovah என்ன கைமாறு அளிப்பார் அப்படிங்கிறத 8, 9 மற்றும் 11ஆம் வசனங்கள் சொல்கின்றன. அப்பொழுது விடியற்கால வெளிச்சத்தைப் போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். யெகோவாவுடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், jehovah மறுமொழி கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்வார். jehovah எப்பொழுதும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை பலமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். வறட்சியான காலங்களில் கூட நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் வைத்திருப்பார் என்பது எந்த நிலையிலும் நம் தேவைகளை கடவுள் கவனித்துக் கொள்வார் என்பதை உறுதி செய்கிறது. தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி.